இப்படி பண்ணாதான் இந்த வீடியோவை நாலு பேர் பார்ப்பாங்க, அதே போல உலகம் முழுக்க நம்மளும் ரீச் ஆகலாம், இந்த வீடியோ போய் சேரும்னு விஷால் நகைச்சுவையா பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இணையங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்ஃபில்லா பார்க்கலாம். என்னதான் பொங்கல் ரேஸ்ல கடைசியாக கலந்து கொண்டாலுமே இறுதியில பொங்கல் வின்னராக வாகை சூடியது என்னமோ மதகஜராஜா திரைப்படம் தாங்க. அதே போல இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில விஷாலோட உடல்நிலை சரியில்லாமல் கலந்துகிட்டாரு. அவரால் நிற்க கூட முடியல, கைகள் எல்லாம் நடுங்கின. பலரும் இந்த வீடியோவை பார்த்து ஷாக் ஆனார்கள். விஷாலுக்கு என்னாச்சு என பதறி போனார்கள். ஆனால் பயப்படும்படி ஒண்ணுமே இல்லை என்றும் சாதாரண காய்ச்சலால் தான் அன்று அப்படி இருந்தது. உடனே பலரும் பலவிதமான வதந்திகளை பரப்பிவிட்டார்கள் என விஷாலே மதகஜராஜா வெற்றி விழாவுல பேசினார். இதனை தொடர்ந்து விஷால் சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்திருக்காரு. அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல விஜயோட அரசியல் என்ட்ரி, அஜித்திற்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது, அதற்கப்புறமாக மிஸ்கினோட பேச்சு என பல விஷயங்களை பற்றி தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்காரு. அப்போது திடீரென பத்திரிகையாளர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே விஷால் ஒரு நிமிஷம் மறந்துட்டேன் என கூறி மைக்கை கையில் எடுத்துக்கொண்டு நடுங்குவதை போல செய்து காண்பிச்சிருக்காரு. அதற்கப்புறமாக இப்படி செய்தால்தான் இந்த வீடியோ உலகம் முழுக்க போய் சேரும் என கூறியிருக்காரு. மதகஜராஜா விழாவுல விஷால் கை நடுக்கத்துடன் பேசிய வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆனதுல்ல. சோசியல் மீடியாவுல அந்த வீடியோ வைரலாகி பேசுபொருளாக மாறியது. அதனை தான் விஷால் சுட்டிக்காட்டி இவ்வாறு பேசியிருக்காரு. இந்த நிலையில மதகஜராஜா வெற்றி விஷாலுக்கு புது உத்வேகத்தை கொடுத்திருக்கு. ஐம்பது கோடிக்கு மேல வசூலித்து மதகஜராஜா மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. விஷாலுக்கும் உடல்நிலை சரியாகி இருப்பதனால மீண்டும் விறுவிறுப்பாக தன்னுடைய வேலைகளை துவங்கியுள்ளார் விஷால் என்பதும் குறிப்பிடத்தக்கது.